Hello friends, welcome to our channel. So இன்னைக்கு வந்துட்டு என்ன வீடியோ அப்படின்னா, ஸோ நாளைக்கு வந்து ஊருக்கு போக போகிறோம். எங்கள் ஆயா வந்து கொஞ்சம் திங்ஸ் சொல்லியிருக்காங்க, இதெல்லாம் வாங்கிப்போம் அப்படின்ட்டு. ஸோ அதுக்காக தான் கடைக்கு போயிட்டு இருக்கோம். ஸோ அந்த vlog தான் நீங்கள் பார்க்க போறீங்க. நான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனல் யாராச்சும் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிடுங்க. ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
நான் வந்து பக்கத்தில் இருக்கிற ஒரு கடைக்கு தான் போயிருந்தேன். ஸோ அங்கே போனால் மிக்ஸி தான், எங்கள் ஆயா வந்து மிக்ஸி வேணும்னு கேட்டிருந்தாங்களா, ஸோ அதனால போயிட்டு மிக்சியை பார்த்துட்டு இருந்தேன். நிறைய பிராண்டு பார்த்தேன். ஸோ நிறைய காஸ்ட்லியாக இருந்த மாதிரி இருந்துச்சு. என்னடா இவ்வளோ காஸ்ட்லி, ஆன்லைனில் பார்த்தா கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு, கடைக்கு போய் பார்த்தா ரொம்ப காஸ்ட்லியாக இருக்குது. ஸோ ஏதோ ஒரு மிக்ஸி, ஏன்னா இது வந்து ரெகுலராக யூஸ் பண்ண மாட்டாங்க ஆயா, எப்பயோ ஒரு டைம் தான் யூஸ் பண்ணுவாங்களா. ஸோ அதனால வந்துட்டு ஆயாக்கு இந்த பிராண்டில் வந்து வாங்கி கொடுத்தேன். ஸோ பிராண்ட் பேர் வந்து பிளாட்டினம். ஸோ அந்த பிராண்டில் தான் வாங்கி கொடுத்தேன். பட் ஆனால் இது சீல் இருக்குது, ஐஎஸ்ஐ முத்திரை இருக்குது. ஸோ அதனால வந்துட்டு ஓகே நல்லா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இது வாங்கியாச்சு. வேறு எல்லாமே நிறைய காஸ்ட்லியாக இருந்துச்சா, ஸோ அதனால அதெல்லாம் நான் விட்டுட்டு வெறும் இதுதான் வாங்கியிருந்தேன். அதுக்கப்புறமா சாரீ வேணும்னு கேட்டிருந்தாங்க ஆயா, அதனால போயிட்டு சாரீ வாங்கலாம் அப்படின்ட்டு போனேன். நிறைய சாரீ பார்த்தேன், எனக்கு எந்த சாரீ வாங்கணும்னே தெரியல, ஏன்னா ஆயா எப்படி கட்டுவாங்கன்னு தெரியல. ஸோ நம்ம போய் வாங்கிட்டு போய் கொடுத்தா இது நல்லா இல்லை அது நல்லா இல்லைன்னு சொல்லுவாங்க. எங்கள் ஆயாக்கு எப்போ சாரீ எடுத்து கொடுத்தாலும் என்ன இப்படி இருக்குது அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அதனால வந்துட்டு எனக்கு தெரியல, நான் ஏதோ ஒன்று பார்த்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறமா இந்த பக்கம் பார்த்தேன். ஸோ அவர் வந்துட்டு இந்த சாரீ எடுக்கலாம் அப்படின்னு சொன்னார். டூ செவன்ட்டி ஃபைவ் தான் சாரீ. பட் ஆனால் சூப்பராக இருந்துச்சு, குவாலிட்டி வந்து சூப்பராக இருந்துச்சு, ரெகுலராக யூஸ் பண்ணுறதுக்கு நல்லா இருந்துச்சு. ஓகே, அதுலேயே ஒரு ரெண்டு சாரீ மட்டும் எடுத்தேன். நெக்ஸ்ட் டைம் இதே மாதிரி வேணும்னா நம்ம நெக்ஸ்ட் டைம் கூட எடுத்துகிட்டு போய் கொடுக்கலாம் அதுக்காக.
ஸோ நான் வந்துட்டு இந்த சாரீ தான் எடுத்தேன். இந்த சாரீ தான் எடுத்தேன். நல்லா இருக்கு, குவாலிட்டியுமே சூப்பராக இருந்துச்சு. டூ செவன்ட்டி ஃபைவ்க்கு வந்து நிஜமாவே ஒர்த்துன்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ இது வந்து நான் செலெக்ஷன் பண்ணேன், இது வந்துட்டு எங்கள் வீட்டுக்கார் செலெக்ஷன் பண்ணாங்க. ஸோ ரெண்டில் எது நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லுங்க. எனக்கு வந்து இது போனோடனே பார்த்தோன்னே எனக்கு வந்து இது ரொம்ப பிடிச்சிச்சு. ஸோ உண்மையிலே குவாலிட்டி வந்து சூப்பராக இருக்குது, எந்த ஒரு இதுவுமே இல்லை, அவ்வளோ சூப்பராக இருக்குது குவாலிட்டி. டூ செவன்ட்டி ஃபைவ்க்கு ரொம்பவே ஒர்த்தான ஒரு சாரீ தான் நான் சொல்லுவேன். ஸோ இது வந்துட்டு இந்த கலர் அவர் எடுத்தாரு. ஸோ பார்க்கலாம் எது நல்லா இருக்குன்ட்டு. எங்கள் ஆயாக்கு எது கொடுத்தாலும் நல்லா இல்லைன்னு தான் சொல்லுவாங்க. முதல்ல பார்க்கலாம், இது நல்லா இருக்கு அப்படின்னு சொன்னால் இன்னும் ஒரு நாலு சாரீ கூட எடுத்துகிட்டு போய் கொடுக்கலாம் அப்படின்றதுக்காக தான் நான் வந்து ரெண்டே ரெண்டு எடுத்தேன். இப்போ காட்டன் சாரீஸ் நிறைய பார்த்தேன். ஸோ காட்டன் சாரீஸில் என்ன ப்ராப்ளம்னா அது வந்து வெயிட் ஆகிடும், தண்ணியில் போட்டோன்னே வெயிட்டாக இருக்குமா. ஸோ அதனால வந்து எங்கள் ஆயா கட்டவே மாட்டாங்க, அப்படியே வச்சுருப்பாங்க. நிறைய சாரீ வந்து அப்படிதான் வச்சுருக்காங்க. நான் பார்த்ததுல ஒரு டைம் கட் ப்ளவுஸ் தைக்கிவாங்க, மேட்சிங்காக தான் எங்கள் ஆயா வந்து ப்ளவுஸ் போடுவாங்க. ஸோ ப்ளவுஸ் வேறு தச்சிட்டு இருக்காங்களா, நம்மளாலையும் அது கட்ட முடியாது. அதனால வந்துட்டு அதெல்லாம் அப்படியே தான் இருக்குது. ஸோ உங்களுக்கு இந்த ரெண்டு சாரியில் எது நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லுங்க. உங்களுக்கு எந்த சாரீ பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லுங்க. மிக்சி வந்து இந்த பிராண்ட் தான் வாங்கினேன். ஸோ பிளாட்டினம். இந்த மிக்சி எப்படி இருக்குன்னு தெரியல, இங்கே பாருங்க. டூ இயர்ஸ் கேரண்டி இருக்கு. So two years guarantee, five fifty watts. So நல்லா இருந்துச்சு. ஐஎஸ்ஐ முத்திரையும் இருந்துச்சா, ஓகேடா அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டேன்.
ஆனால் மிக்சியுமே நல்லா தான் இருக்குது. அந்த ஸோ மிக்சியோட பார்ட்ஸ் இப்படி தான் இருக்குது. ஆனால் நல்லா இருக்கு. ரொம்பவே என்ன சொல்லுவாங்க, டக்குன்னு நம்ம எடுத்து. ஸோ இது ஆயாக்கு வந்து செட் ஆகும், நல்லாயிருக்கும். ஆயா வந்துட்டு ஆயா வந்து போட மாட்டாங்க. ஸோ இது வெளியே பக்கத்தில் வீட்டில் எடுத்துகிட்டு போய் கொடுத்து தான் இது வந்து போடுவாங்க. ஏன்னா வீட்டில் யாரும் இல்லை, ஆயா மட்டும்தான் இருப்பாங்க. ஸோ பக்கத்துலனா கொஞ்சம் ரெண்டு மூணு தெரு தள்ளி அவங்க பொண்ணு இருக்காங்க அங்கே, எங்கள் சித்தி. பட் ஆனால் அங்கே வந்து போக முடியாது. ஸோ பக்கத்துலேயே ஒரு வீடு இருக்குது, அவங்க கிட்ட கொடுத்து தான் மிக்சியே போடுவாங்க. அதனால போதும் இது, நம்ம வேணும்னா நெக்ஸ்ட் இயர் நாங்கள் வீடு கட்டுற பிளான்ல இருக்கோம். ஸோ வீடு கட்டிட்டா நம்ம வாங்கிட்டு போய் வச்சிடலாங்க, நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான். பட் ஆனால் அங்கே போய் நாங்கள் இருக்க மாட்டோம், எப்பயாச்சும் போவோம். ஒரு மாதத்துக்கு ஒரு வாட்டி, அப்படி இல்லைன்னா ரெண்டு மாதத்துக்கு ஒரு வாட்டி அந்த மாதிரி போவோம் இல்லையா? ஸோ அப்போ நம்ம வேணும்னா வாங்கி வச்சுக்கலாம் வீடு கட்டின மேலே அப்படின்றதுக்காக. ஸோ இப்போ வந்துட்டு ஆயாக்கு இது போதும் அப்படின்னு சொல்லி தான் வாங்கியிருக்கோம். ஸோ ஸோ ஜார் வந்து இதுதான். ஸோ உங்களுக்கு பார்த்தா தெரியும், இந்த ரெண்டு ஜார் தான். ஸோ ரொம்ப சின்னதாக ஆயாக்கு வந்து கரெக்டாக இருக்கும். ஆயா மட்டும்தான் யூஸ் பண்ணுவாங்க இல்லையா? ஸோ அதனால ஆயா கரெக்டாக இருக்கும் அப்படின்றதுக்காக ரெண்டு ஜார் இருக்கிறதா வாங்கியிருக்கேன். பட் இதுவே வந்து தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் ருபீஸ் சொல்கிறாங்க. ரொம்ப காஸ்ட்லியாக தான் இருந்துச்சு. சரி போயிட்டோமே அப்படின்னு சொல்லி தான் வாங்கினேன். ஆன்லைனில் பார்த்தா கம்மியாக தான் இருந்துச்சு. நான் ஆன்லைனில் வாங்க விடாமல் இப்போ வீட்டில் போய் பார்த்துட்டேன். ஸோ ஆன்லைன்லனா வரதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். ஸோ மிக்சி வந்து பார்க்க இதுவுமே கொஞ்சம் சின்னதாக தான் இருக்குது. ஸோ இது போதும், ஆயா ஆயா மட்டும்தானே அப்படி கரெக்டாக இருக்கும் ஆயாக்கு. ஆயா வந்து இப்போ கூட கேஸ்ல எல்லாம் பண்ணவே மாட்டாங்க, விறகு அடுப்புல தான் பண்ணுவாங்க. அதனால வந்துட்டு அவ்வளோவா எடுக்கல. ஸோ நெக்ஸ்ட் டைம் நம்ம வீடு கட்டி அதில் கேஸ் எல்லாம் வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்கிறதெல்லாம் வாங்கி வச்சோம்னா அப்போ வந்து ஆயா பார்த்துப்பாங்க. இப்போ ஆயா மட்டும்தானே யூஸ் பண்ணுறதுன்னா கொஞ்சம் தான் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அதனால எப்பயோ ஒரு டைம் ஆயாக்கு மட்டும் என்னத்த அரைக்க போகிறாங்கன்னு தெரியல. ஏன்னா இப்போ மழை எல்லாம் வருதா, ஸோ வெளியே வந்துட்டு அரைக்க முடியாது இல்லை அப்படின்றதுக்காக தான் மிக்சி வந்து கேட்டாங்க. அதனால தான் நானுமே வாங்கி கொடுக்கலாம் அப்படின்ட்டு வாங்கி கொடுத்துட்ருக்கேன். நீங்கள் வீடியோ பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். ஸோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிடுங்க. இந்த சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ அவ்வளோதான், இந்த வீடியோ இங்கே முடிஞ்சிச்சு. நாளைக்கு வந்து ஊருக்கு போகிறேன். ஸோ ஊருக்கு போகிற வீடியோவும் எடுக்கிறேன், கண்டிப்பாக அதுவும் பாருங்கள். பாய்.